ஹாய், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சேமிப்பே இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அதோடைய டீட்டெயில் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பர்சன்ஸு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் படித்த வேலைக்கு தான் போகுவேன், நான் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை தான் நான் தேடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த சம்பளம் கிடைச்சாதான் நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்கிற இன்னொரு கேட்டகரி. நான் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன், அடுத்தவங்ககிட்ட போய் அடிமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற இன்னொரு கேட்டகரி. ஸோ இது எல்லாருமே நினைக்கக்கூடிய நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் தான். பட் இருந்தாலும் நம்மளை படிக்க வச்சுருக்காங்க கஷ்டப்பட்டு நம்ம பேரண்ட்ஸு. ஸோ அதுக்கு என்ன ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பாங்கன்றது உங்களை ஒவ்வொருவருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த பேரண்ட்ஸ் கிட்டே போய் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்னும் அவங்கள ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே உள்ளாக்குறது கண்டிப்பாக நல்ல விஷயமான்னு பார்த்தீங்கன்னா அது தப்பு தாங்க. ஏன்னா ஒரு பெற்றவங்க உங்களை சின்ன வயசுலேருந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களை வளர்த்து உங்களை ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சொத்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல படிப்பை கொடுத்துருக்காங்க. நீங்கள் தான் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணுமா, வேலைக்கு போகணுமா, என்ன செஞ்சால் நான் அதுக்கு மேலே வருவேன் அப்படின்றத உங்களுடைய ப்ரில்லியன்ட், உங்களுடைய டேலண்ட்டை வச்சு தான் நீங்கள் வந்து மேலே வரணுமே தவிர எல்லா சூழ்நிலையிலும் போட்டு பெற்றவங்களை கஷ்டப்படுத்துறது சரியான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தவறுங்க. ஏன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் குழந்தைய பிடிச்சி ஒரு அம்மா அப்பா கை பிடிச்சி கற்றுக் கொடுப்பாங்க, இப்படி நடக்கணும், இப்படி எழுந்திருக்கணும், கீழே விழுந்துடக்கூடாதுன்னு. எல்லா சூழ்நிலையிலும் உங்களை இந்த வயசு வரைக்கும் கையை பிடிச்சி நடக்க வச்சு கூப்பிட்டுட்டு வந்தோன்னா அது முட்டாள்தனமாக இருக்காதா? எல்லாரும் பார்க்குறவங்க சிரிக்க மாட்டாங்களா? அப்படி தான் பேசிக்காக அதை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி நினச்சி பார்த்துக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறது நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னா அதுக்கு என்ன இதுவோ, அதுக்கு என்ன நீங்கள் தேவைப்படுதோ அதை நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, சின்ன சின்ன வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்து வச்சு, இல்லை உங்கள் டேலண்ட்டை வச்சு வேறு என்ன பண்ண முடியுமோ அப்படி தான் பண்ணணும். நேர் வழியில் போக கற்றுக்கணும். சொன்ன கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய படித்த படிப்புக்கு தான் வேலையை தேடுவேன் அப்படி இல்லைங்க. வேலை கிடைக்கிறது இந்த காலத்தில் கஷ்டம். ஸோ கிடைச்ச வேலையை நம்ம தக்க வச்சுக்கணும். என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலையை நம்ம செய்ய கற்றுக்கணும். அந்த வேலையை வச்சு நீங்கள் உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலையை தேடலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருப்பேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அப்போ லைஃப்பில் எப்போ செட்டில்ட் ஆகுவீங்க, எப்படி உங்கள் அம்மா அப்பாவை பார்த்துப்பீங்க, நாளைக்கு உங்கள் ஃப்யூச்சர் லைஃபெல்லாம் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க, இதெல்லாம் ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு பொதுவான கருத்து. ஸோ இந்த மாதிரி வாலிப பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கீங்க. அது மாதிரி இந்த ஸ்டேஜில் எனக்கு ஒரு கார் வேணும், எனக்கு ஒரு பைக் வேணும், நீ லோன் போட்டு வாங்கித்தா அப்படின்னு பேரண்ட்ஸை ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப தவறான சிந்தனை செயல். ஸோ ஒவ்வொருவரும் நினச்சி ஒரு தகப்பனையும் தாயும் எவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்தணும் அப்படின்றத நினச்சி இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சி தான் கண்டிப்பாக பதிவிடுறேன்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ ஒரு அமௌண்ட்டு சேலரி வாங்குறீங்க, ஒரு நல்ல வேலைக்கு ஒரு பர்சன் போயிட்டீங்க, சேர்ந்துட்டீங்க, உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலையும் கிடைச்சிருச்சு. பட்டு நீங்கள் எதிர்பார்த்த சேலரியை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை மனக்குறைவாக பார்க்காதீங்க, மன நிறைவாக ஏற்றுக்க கற்றுக்கோங்க. ஏன்னா அதன் மூலியமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா அந்த சேலரியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃபராக கிடைக்கும். அது அந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலையை தேடிக்கோங்க. ப்ளஸ் அப்படி இல்லைன்னா அந்த வேலையில இருந்துட்டு வேறு என்ன நம்ம பண்ணால் பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை என்ன செய்யலாம், வேறு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனைக்குள்ளே போய் நம்ம லைஃப்பை அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகணுமே தவிர ஒரே படிக்கட்டில் நின்றுட்டு நான் மேலே போகணும் மேலே போகணுன்னா மேலே போகவே முடியாது. ஸோ இப்படிலாம் யோசித்து நம்ம இப்போ ஒரு செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலைவாசியும் ஏறிட்டே போகுது. ஸோ அந்த விலைவாசியை நம்ம எப்படி சமாளிக்கிறதுன்றதான் என்னுடைய கான்செப்டு. இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு சேலரி வாங்குகிறோம், இப்போ ஒரு 30,000 வாங்குறீங்கன்னா அந்த 30,000த்தில் அட்லீஸ்ட் 3,000 ரூபாவது எடுத்து சேமித்து வைக்கணும். முடியல அப்படின்ற அந்த பேச்சுக்கே இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா வருங்காலத்தில் நம்ம இப்போ எப்படி நம்ம பேரண்ட்டை கஷ்டப்படுத்துகிறோமோ, நம்ம எப்படி இந்த பேரண்ட்ஸை நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாக்குறோமோ, நாளைக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் உள்ளாயிடக்கூடாது. ஸோ ஒரு வருமானம் வருதுன்னா எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ நம்மளுக்கு செலவுகள் வந்தாலும், நிறையவே பத்தலை எனக்கு குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் உங்கள் செலவுகளை எந்தெந்த விதத்தில் எப்படி எப்படி ஷார்ட்கட்டாக பண்ண முடியும்னு யோசித்து பண்ணிவிட்டு அந்த 30,000 3,000 எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி ஒரு உண்டியலோ இல்லை உங்களுக்கு வேறு எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தோணுதோ அப்படி பண்ணி நீங்கள் சேஃப்டி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் லைஃபுக்கு ஒரு நல்ல பர்சன் செய்யக்கூடிய ஒரு ப்ரில்லியண்ட்டான பர்சன் பார்த்திங்கன்னா இந்த கான்செப்ட் தான். ஸோ நம்ம எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் பத்தலை பத்தலை பத்தலைன்னா கடைசி வரைக்குமும் பத்தாமல் தான் போகும். நம்ம பசியோடு இருக்கக்கூடாது, பட்னியோடு இருக்கக்கூடாது தவிர மற்றபடி அடுத்தவங்கள பார்த்து ஆடம்பரமாக வாழணும், இது வாங்கணும், இது செய்யணும், அதே போல் அவங்க செய்கிறது நம்ம செய்யணும், இப்படி அடுத்தவங்கள பார்த்து வாழ்கிறத நம்ம குறைச்சிக்கிட்டாலே, மெயினாக அடுத்தவங்கள பார்க்காம நம்ம வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்ற அந்த சிந்தனையோடு இருந்தாலே நம்ம கண்டிப்பாக நம்ம செலவுகளை குறைக்க முடியும். நான் சொல்கிறது எல்லா விஷயத்துல தான் இன்க்ளூடு. நீங்கள் தான் ஒரு பட்ஜெட்டை போட்டு எது எதில் சேமிப்பு பண்ணலாம், எதில் நம்ம வரவை வந்து செலவை வந்து கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ற அந்த சிந்தனைக்குள்ளே நீங்கள் தான் வந்து ஒரு பட்டியல் போட்டு பார்க்கணும். ஸோ நிறைய பேர் பாருங்கள், 30,000 வாங்குவாங்க, வீட்டுக்கு கொடுக்காம எனக்கு பைக் வேணும்னு பைக்கை வாங்கிடுவாங்க, ஃபோன் வேணும்னு ஃபோன் வாங்கிடுவாங்க, இஎம்ஐ கட்டணும், அதுக்கு பைக்குக்கு இத்தனை இஎம்ஐ, ஃபோனுக்கு இஎம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இஎம்ஐயும் கட்டிட்டு எனக்கு பெட்ரோலுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செலவு போய் மிச்சம் வீட்டுக்கு 10,000 5,000 ரூபாய் கொடுப்பீங்க. உங்களுக்கு செலவு பண்ணி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் சம்பாரித்து கொடுப்பீங்க, அந்த கடனெல்லாம் அடைக்கலான்னு எதிர்பார்ப்போட தானே உங்கள் பேரண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது செலவுகள், ஃபோன் நம்மளுக்கு அட்லீஸ்ட் பேசுகிறதுக்கும் கொஞ்சம் நேரம் பார்க்குறதுக்கு அவ்வளோதானே, அதுக்கு எந்த ஃபோன் வாங்கணுமோ அந்த ஃபோனை பார்த்து குவாலிட்டி கம்மியாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் கம்மியான விலையில கொஞ்சம் பார்த்து வாங்க.
பழகிக்கோங்க வாலிப பிள்ளைகள். அதுபோல் இஎம்ஐன்னு எல்லாத்துலேயும் இஎம்ஐ போடுற அந்த பழக்கத்தை கட் பண்ணுங்கள். கிரெடிட் கார்டு உங்களுக்கு மெயினாக கிரெடிட் கார்டை பர்ஸில் இருந்தால் தூக்கி இந்த நிமிஷமே உடச்சி போட்டுருங்க. ஏன்னா கிரெடிட் கார்டு மூலியமாக வாழ்க்கை தலையெழுத்து பெரிய பாரங்களை சுமக்கக்கூடிய, எப்போ பாரு நம்ம ஒருத்தவனுக்கு கடனாளியவே இருக்க வச்சுருவான். ஸோ அந்த கிரெடிட் கார்டு மட்டும் பாக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா தூக்கி போட்டுருங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதம் சுமையை அடுத்த மாதம் சுமக்குது, அடுத்த மாதம் சுமையை அடுத்த, எப்படி இருந்தாலும் உங்களை சுமக்க வைக்கிறவங்கள ஒருத்தவங்க உங்கள் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கான், உங்களை கண்ட்ரோலில் வச்சுட்ருக்காங்க. ஸோ அதனால் அந்த கிரெடிட் கார்டு இருந்ததுன்னா அதையும் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. இப்படி கிரெடிட் கார்டு இல்லாமல் எப்படி அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க? 10 ரூபா இருந்தாலும் அதில் 2 ரூபாய் எடுத்து வச்சுட்டு 8 ரூபாவை அழகாக மனரம்யமாக செலவு பண்ணாங்க. நல்லா அத்தனை பிள்ளைகளை வளர்த்தாங்க. ஆனால் இப்போ ஒரு பிள்ளை 2 பிள்ளை, அந்த பிள்ளைய வளர்க்குறதுக்கு படுற பாடு ஐயோ சொல்லவே முடியலைங்க. அதனால் சேவிங்ஸுன்றது நம்ம லைஃப்பில் மெயினாக இருக்கணும். என்னதான் செலவு வருது வருதுன்னு சொல்லிட்டு இல்லாமல் செலவு குறைக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த சிந்தைக்குள்ளே போங்க. கண்டிப்பாக உங்களால் savings பண்ண முடியும். சேவிங்ஸுன்னு எதில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெயினாக கோல்டில் பண்ணுங்கள். ஏன்னா கோல்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுமே தவிர லோ ஆகாது. ஸோ கோல்டில் பண்ணுறனால நம்ம ஃப்யூச்சரில் நம்ம ஒரு 10,000 சேர்த்து வச்சுருக்கோன்னா அது 1 லட்சமாக வந்து நிற்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ தெரிஞ்ச இந்த கருத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வாலிப பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வாலிப பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸை கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்கள் சம்பாதிக்கிறதுல உங்கள் அம்மா அப்பாவுக்கு சந்தோஷம் தர முடியலனாலும் அட்லீஸ்ட் நிம்மதியை கொடுக்க பாருங்கள். அவங்கள தொல்லை பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்கிற 10 ரூபா இருந்தாலும் அதில் 2 ரூபாய் எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் ஃப்யூச்சர் பிரகாசமாக இருக்கும். உங்களுடைய ஃப்யூச்சருடைய சந்ததிகளும் நல்லா பிரகாசமாக இருக்கணும்னா தயவுசெய்து நான் சொன்ன சேவிங்ஸ்குள்ளே வாங்க. இப்போலேருந்தே பெரியவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் குழந்தைங்களுக்கு சின்னதாக ஒரு உண்டியலோ அது உடைக்க முடியாத அளவுக்கு எடுத்து ஒரு உண்டியல் வாங்கி கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட்டுன்னு ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு உண்டியலை கொடுங்க. அந்த உண்டியல் மூலிமா அந்த குழந்தைங்களுக்கு சேமிப்பு திறனை கற்றுக் கொடுங்க. ஏன்னா வரக்கூடிய சந்ததிகள் எல்லாமே ஆடம்பர வாழ்க்கைக்குள்ளே தான் வாழணும் அப்படின்ற அந்த சிந்தனைக்குள்ளே இந்த காலம் நம்மளை கொண்டு போயிட்டுருக்கு. ஸோ எப்போவுமே ரொட்டீனாகவே நம்ம லைஃப்பை வைக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஸோ குழந்தைங்களுக்கு ரொட்டீன் லைஃப்பை விட ஓடக்கூடிய அந்த லைஃப்பில் ஒரு ரூபாவாவது நம்மளுக்குன்னு ஃப்யூச்சருக்கு எடுத்து வைக்கக்கூடிய சிந்தனைகளை நம்ம இப்பொழுதே கொடுக்கும் பொழுது மணியோட வேல்யூ ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் புரிய வரும். ஸோ குழந்தைகளுக்கும் இது இன்க்ளூடு யூஸ் ஆகும்னு தான் இந்த பதிவை யோசித்து போட்டிருக்கேன். ஸோ குழந்தைங்களுக்கும் நம்ம 1 ரூபா சேர்த்து 2 ரூபா சேர்த்து என்ன வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது ஒரு 5 இயர்ஸ்க்கு எடுக்காமல் அப்படியே போட்டு வைங்க. இல்லை உங்களுக்கு அதிகமாக சேருதுன்னா இயர்லி ஒன்ஸ் எடுத்துருங்க. நான்லாம் இயர்லி ஒன்ஸ் எடுத்து அந்த காயின் மூலிமா குழந்தைங்களுக்கு ஏதாவது சின்னதாக ஒரு பொருள் கூட வாங்கி வைப்பேன். ஸோ அதுதான் ஒரு ஹாப்பினஸ். அந்த சிறு seamipu தான் குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் அவங்க லைஃபுக்கு என்ன சேமிக்கணுன்ற அந்த ஞான திறனை கொண்டு வரும். ஸோ குழந்தைங்களுக்கும் காயின்ஸை டெய்லி உங்கள் கையில் எவ்வளோ சில்லறை வருதோ அந்த காயின்ஸை கொடுத்து உடைக்க முடியாத அளவுக்கு அந்த உண்டியலில் போட்டு சேமிக்க கற்றுக் கொடுங்க. குழந்தைங்களுக்கு seamipu கற்றுக் கொடுக்கறனால திறமையை, அதாவது அதுங்களுடைய வாழ்க்கை திறமையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடமாக அமையும். ப்ளஸ் அதுங்களுக்கு நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கும். ஏன்னா மணியோட வேல்யூ புரிய வந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு குழந்தைங்களும் சிறப்பான குழந்தைங்களாக வளர முடியும். ஏன்னா பணத்தோட அருமை புரியாத குழந்தைகள் ஊதாரியான பிள்ளைகளாக தான் வளரும். ஸோ தயவு செய்து பணத்தோட அருமை சொல்லி கொடுங்க. ஒரு பொருள் கேட்குறாங்கன்னா குழந்தைங்களுக்கு உடனே வாங்கி கொடுத்துறாதீங்க. அதோடைய வேல்யூ சொல்லி புரிய வச்சு அந்த பொருளை நம்ம வாங்கி கொடுக்கணும். உடனே வேல்யூ தெரியாமல் கேட்குறாங்களா, ஆசைப்படுறாங்களா, வாங்கி கொடுத்துடணும். வாங்கி கொடுக்குறது தவறு கிடையாது. பட் வேல்யூ, அதோடைய வேல்யூ என்னன்னு சொல்லி ஒவ்வொன்றுத்துலேயும் தெளிவுபடுத்தி அந்த குழந்தைங்களுக்கு புரிய வச்சு வாங்கி கொடுங்க. ஏன்னா நம்ம படுற கஷ்டம் அந்த குழந்தைங்க படக்கூடாதுன்னு நம்ம வளர்க்குறோம் ஒவ்வொரு பேரண்ட்ஸும், அது தவறு கிடையாது. பட் கஷ்டமும் தெரியணும், சந்தோஷமும் தெரியணும். அந்த ஸ்டேஜுக்கு குழந்தைங்கள கொண்டு வந்து நிற்கணும். ஏன்னா திடீர்னு ஒரு கஷ்டம் வரும்பொழுது அந்த குழந்தைங்க அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பேரண்ட்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவை சொல்கிறேன். ஸோ எல்லாருக்கும் யூஸபிளான ஒரு வீடியோவை இன்றைக்கி போடுறேன்னு மனநிறைவோடு இந்த வீடியோவை நான் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துருக்கேன்னு ஒரு சந்தோஷத்தோடு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சேவிங்ஸுன்றது நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். சில பேர் savings இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வளவலன்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படி சொல்ல பிடிக்கலை. ஸோ அதனால் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சிட்டேன். யாராக இருந்தாலும் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா அதில் ஒரு 3% கண்டிப்பாக எடுத்து சேமித்து வைங்க. கண்டிப்பாக அது நல்லது. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பான ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையை கொண்டு சேர்க்கறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும்னு நினச்சி இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சதுன்னு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும், இது போல் என் பிள்ளை பண்ணுறான் இல்லை அடுத்த வீட்டு பிள்ளை பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.